நடிகர் ஸ்ரீயின் உடல்நலம் குறித்த தகவல்கள் கடந்த சில நாட்களாகவே சோசியல் மீடியாக்களில் உலா வந்த நிலையில் அதற்கு lokesh kanagaraj எக்ஸ் தள பக்கத்தில் தற்போது அவரது குடும்பத்தினரும் நண்பர்களும் சொன்னதாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. lokesh kanagaraj இயக்கத்தில் வெளியான மாநகரம் படத்தின் மூலம் பிரபலமானவர்தான் sri. அவர் சில படங்களில் நடித்திருந்தாலும் அவருக்கு பெயரை பெற்று தந்தது மாநகரம் படம்தான். அதன் பிறகு அவர் ஒரு சில படங்களில் நடித்துள்ளார். இந்த சூழலில் அவரது வீடியோக்கள் சில இணையதளத்தில் வைரலானது. அதில் உடல் மெலிந்த தோற்றத்தில் அவர் காட்சியளித்தார். இதனை அடுத்து பலரும் அவரது உடல்நலம் குறித்து பல விஷயங்களை வெளியிட்டு வந்தனர். தற்போது அதற்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில் அவரது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் அறிக்கை ஒன்றை lokesh kanagaraj வெளியிட்டு பலரது வாயையும் அடைத்துள்ளார். அந்த அறிக்கையில் நலம் விரும்பிகளுக்கும் நண்பர்களுக்கும் மீடியாக்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், நடிகர் sri இப்போது மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருப்பதாகவும் அவருக்கு சில காலம் சோசியல் மீடியாக்களில் இருந்து ஓய்வு தேவை என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மதிப்பளிப்பது அவர் குணமாக உதவுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். தேவையில்லாத தவறான தகவல்களை அவரை மேலும் மன அழுத்தத்திற்கு ஆளாக்கும் என்பதால் அனைத்து மீடியாக்களிலும் அவர் குறித்த வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் lokesh kanagaraj வெளியிட்ட அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரை ஸ்ரீயின் உடல்நிலை குறித்து தவறாக வெளியான செய்திகளை மீடியாக்களில் இருந்து நீக்குவதற்கான வேலைகளிலும் ஈடுபட்டுள்ளனராம். தனிப்பட்ட வாழ்க்கையை மனதில் கொண்டு அவரது உடல்நலம் குறித்து தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது. sri குறித்து தனிப்பட்ட முறையில் பேட்டி அளித்தவர்களின் பேட்டிகளை அந்தந்த சேனல்கள் நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் எழுப்பப்பட்டுள்ளது. இக்கட்டான சூழலில் தங்கள் சூழலை புரிந்து கொண்டு ஒத்துழைப்பு தரும் அனைவருக்கும் நன்றி என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதையடுத்து பலரும் sri விரைவில் குணமடைய வேண்டும் என்று கமெண்ட் செய்து வருகின்றனர். விரைவில் அவர் குணமடைந்து படங்களில் நடிக்க வேண்டும் என்றும் ரசிகர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளனர்.